குட்டி நிலா பூனைக்குட்டியும் தங்க வானவில்லும். ஒரு ஊரில் குட்டி நிலா என்ற ஒரு சிறிய சுடுசுடு பூனைக்குட்டி இருந்தாள்.
அவள் வெண்மையான மென்மையான முடியுடனும், வடிவான சிறு சிறு கால்களுடனும், இமையா கண்களுடனும் ஓடி விளையாடித் திரிந்தாள்.
குட்டி நிலா தினமும் மாலை நேரம் வந்ததும் அவளின் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஒரு பெரிய மரத்தடியில் அமர்ந்து வானத்தை பார்ப்பது ஒரு பழக்கம். ஒரு நாள் வானம் மஞ்சளாகவும் நீலமாகவும் இளஞ்சிவப்பாகவும் மாற்றமடைந்தது. அப்போது மெதுவாக வானில் தோன்றியது ஒரு தங்க வானவில்.
ஓ, இது என்ன அழகான வண்ண வானவில்!
என்று குட்டி நிலா குதூகலத்துடன் கத்தினாள். வானவிலிலிருந்து ஒரு மென்மையான குரல் கேட்டது.
இங்கே வா! இங்கு உனக்கு ஒரு ரகசிய பரிசு காத்திருக்கிறது!
குட்டி நிலா தனது சிறிய நகங்களால் மெல்ல மெல்ல வானவில்லில் ஏறத் தொடங்கினாள். ஒவ்வொரு வண்ணம் கடந்து செல்லும்போது அவளுக்கு பல பரிசுகள் கிடைத்தது. சிவப்பு வண்ணத்தில் ஒரு இன்பக் கிளி, செம்மஞ்சள் வண்ணத்தில் ஒரு சாகசமயமான குட்டி கதை புத்தகம், மஞ்சள் வண்ணத்தில் சிறிய வண்ண விளக்குகள், பச்சை வண்ணத்தில் படங்கள் நிறைந்த கதை புத்தகங்கள், நீலத்தில் மின்னும் வண்ணமுள்ள உடைகள், ஊதாவில் ஒரு அழகான மாயாஜால பந்து. இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்ட குட்டி நிலா வானவிலின் மேல் நின்று கீழே பார்த்தாள். அவளின் வீடும் மரமும் அவளின் செல்லக்கிளியும் எல்லாமே இரவில் நட்சத்திரங்களைப் போல சிறியதாக தெரிந்தன.
நன்றி வானவில்லே!
என்று குட்டி நிலா கூற, வானவில் மெதுவாக அவளை வீட்டிற்கு அருகில் இறக்கிவிட்டது. அந்த இரவு குட்டி நிலா அவள் கனவில் வானவிலில் பறந்ததைக் காண்பதுடன் அவளது பரிசுகளுடன் இனிமையாக தூங்கினாள். சரி, இனி நீங்களும் அமைதியாக நித்திரை கொள்ளுங்கள்.